சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பழனி முருகப்பெருமானை பற்றி. பழனி முருகப்பெருமானோட கையில இருக்கக்கூடிய தண்டத்துல கிளி அமர்ந்திருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். ஆனா அதோட காரணம் என்ன அப்படின்றத பத்தி நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம். அதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். முருகப்பெருமானோட அறுபடை வீடுகள்ல பழனி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த தலத்துல அருள் கொடுக்கக்கூடிய முருகனோட திருக்கரத்துல ஏந்தி இருக்கக்கூடிய தண்டத்துல கிளி ஒண்ணு அமர்ந்திருக்கிறதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதையே இருக்கு. ஒரு சமயம் முருக பக்தரான அருணகிரிநாதர் மேல பொறாமை கொண்ட சம்பந்தாண்டான்னு சொல்லக்கூடிய புலவன் அருணகிரிநாதரை பழி வாங்க நினைச்சாரு. அதுக்காக சூழ்ச்சி செஞ்சு திருவண்ணாமலை மன்னரா இருந்த பிரபுட தேவராயர் மூலமா அருணகிரிநாதரை தேவலோகத்துக்கு அனுப்பி பாரிஜாத மலரை பறிச்சு வர சொல்லி கட்டளையிட செஞ்சான் சம்பந்தாண்டான். மன்னரோட கட்டளைப்படி அருணகிரிநாதர் தன்னோட உயிரை ஒரு கிளிக்குள்ள செலுத்திட்டு தன்னோட உடலை திருவண்ணாமலை கோபுரத்துல கிடத்திட்டு கிளியோட ரூபத்துல தேவலோகத்துக்கு பறந்து போனாரு. இதுதான் சந்தர்ப்பம்னு நினைச்ச சம்பந்தாண்டான் அருணகிரிநாதரோட உடலை தகனம் செஞ்சுட்டான். பாரிஜாத மலரை பறிச்சுட்டு பூலோகத்துக்கு வந்த அருணகிரிநாதர் தன்னோட உடல் காணாமல் போனதை எண்ணி திகைச்சு போய் நின்னாரு. இதை பார்த்த முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்து, சாதாரண உடல் போனா என்ன, உன்னை என்னோட பக்கத்திலேயே வச்சுக்கிறேன்னு சொல்லி தன்னோட தண்டத்துல அந்த கிளிய அமர்த்திக்கிட்டாரு. இதுக்கு பின்னாடி பழனி முருகப்பெருமானோட தண்டத்துல அருணகிரிநாதர் கிளியா அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறாரு. அருணகிரிநாதர் பதினைந்தாம் நூற்றாண்டுல தமிழ்நாட்டுல வாழ்ந்த மகான். தமிழ் படைப்புகள்ல முக்கியமான இலக்கணமா திகழக்கூடிய திருப்புகழை இயற்றியவர் தான் இந்த அருணகிரிநாதர். திருப்புகழ்ல பதினாறாயிரம் இசை பாடல்களும் ஆயிரத்தி எண்பத்தி எட்டு சந்த வேறுபாடுகளும் இருக்கு. இவர் முருகன் மேல அளவு கடந்த பக்தி கொண்டவரா இருந்தாரு. இவருக்காக ஒரு சமயம் முருகப்பெருமானே திருவண்ணாமலை திருக்கோவில் கம்பத்துல மயிலோடு காட்சியும் கொடுத்திருக்கிறாரு. இதனால இந்த தல முருகப்பெருமான கம்பத்து இளையனார் அப்படின்னு அழைப்பாங்க. ஒரு சமயம் அருணகிரிநாதர் தன்னோட உயிரை மாய்த்து கொள்ள கோயில் கோபுரத்தோட உச்சிக்கு போனப்போ அவரை தடுத்து முருகப்பெருமான் தன்னோட வேலால சரவண பவ அப்படின்ற ஆறு எழுத்து மந்திரத்தை அவர் நாவில் பொறித்து மனித குல மேன்மைக்காக பக்தி பாடல்களை இயற்ற சொல்லி முத்தை தரு பத்தி திருநகை அப்படின்ற பாடலோட முதல் வரியை எடுத்து கொடுத்துட்டு மறைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லுது வரலாறு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க முருகப்பெருமானோட பக்தரா இருந்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானை பற்றி நிறைய பதிவுகள் நம்ம சேனல்ல இருக்கு. எண்டு ஸ்கிரீன்ல பின் பண்ணிருக்கேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்போ அதையும் பாருங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.